என்னை அப்பான்னு சொல்லுங்க, என்னை அப்பான்னு சொல்லுங்க. பெத்தவரை நான் என் அப்பான்னு சொல்லுவேன், என்னை பெற்றவரே என்னுடைய அப்பான்னு நான் சொல்லுவேன். அதன் பிறகு பாசத்துல ரொம்ப ரொம்ப நினைஞ்சிருந்தோம்னா பெரியப்பா சித்தப்பான்னு முறை சொல்லி அழைப்போம். ஆனா என்னை அப்பான்னு சொல்லுங்க, என்னை அப்பான்னு சொல்லுங்கன்னு கெஞ்சிய ஒரு முதலமைச்சரை உலகத்திலே எங்கேயாவது நீங்க பார்த்ததுண்டா? இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அம்மா தாயே என்ன தயவு செஞ்சு அப்பான்னு சொல்லு, காலில் விழுந்து நீ அப்பான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு. எந்த அப்பாவாவது தன் பிள்ளைகளை குடிக்க அனுப்புவாரா? எந்த அப்பாவாவது தன் பிள்ளைகளுக்கு படிப்பை விட்டுட்டு போய் குடிங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா நீங்க எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்பாரா? எந்த அப்பாவாவது தன்னுடைய பெண் பிள்ளை விதவையாவதை பார்த்து கொண்டிருப்பாரா? எந்த அப்பாவாவது செய்வாரா? இந்த அப்பா எப்படி செய்யறாரு? இந்த அப்பா எப்படி செய்யறாரு? இந்த மண்ணுல இஸ்லாமியர்கள் விட்டுருங்க, யார் திமுகவுடைய ஆட்சியில இந்த நான்காண்டு காலத்தில நிம்மதியாக வாழுகிற ஒரு நபரை காமிச்சிருங்க. ஒரு நபர். தமிழ்நாட்டில முதலமைச்சர் சொல்றார், நான் சொல்லல, ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கிறது திமுக அரசு, நாங்க ஜனநாயகவாதிகள்ன்றாரு. ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறீர்கள், சரி, எத்தனை போராட்டங்களுக்கு தீர்வு கண்டிருக்கிறீங்க? ஒரு லட்சம் போராட்டங்களை நடைபெற விடாமல் தடுத்து ஒரு ஆகச்சிறந்த ஆட்சியை மலர வைப்பதுதான் ஒரு சிறந்த அரசு, அதுதான் ஒரு ஆண்மை மிக்க அரசு, அதுதான் ஒரு ஆளுமை மிக்க அரசு. அப்படிப்பட்ட அரசாக இந்த அரசு இருக்கா? ஏதாவது ஒன்று, நான் ரொம்பலாம் சொல்ல, இங்க ஒரு இருக்கு, திணிக்காதே திணிக்காதே இந்தியை திணிக்காதேன்னு பெருமரியாதைக்குரிய பாளையங்கோட்டையுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் இங்க ஒரு போஸ்ட் ஓட்டிருக்கார். இவர்களுடைய இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? தயாநிதி மாறனை நீங்கள் எதற்காக ஒன்றிய அமைச்சராக்குறீங்க அப்படின்னு கேட்டதற்கு, எதற்காக நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறீங்கன்னு கேட்டதுக்கு, தயாநிதி மாறனுக்கு இந்தி தெரியும் அதனால அனுப்புறோம். இதுதான் இவங்களுடைய இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு லட்சணம். திமுக நடத்துகிற நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல விட்டுருங்க, சிபிஎஸ்சில கேட்டோம்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்குங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்குங்க, அதனால நாங்க அதுல அப்படிதாங்க நடத்த முடியுமா? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குல்ல, திமுக சட்டமன்ற உறுப்பினர் நடத்துகிற ஸ்டேட் போர்டுல வர மாநில அரசுல வர மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்ல எத்தனை ஸ்கூல்ல தமிழ் இருக்கு, எத்தனை பள்ளிக்கூடங்களில் தமிழ் இருக்கு, எத்தனை பள்ளிக்கூடங்களில் இந்தி இருக்கு சொல்லுங்க. இல்லன்னு சொல்லுங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல இந்தி இல்ல சொல்லுங்க. இவர்கள் பேசுகிறார்கள் நாங்கள் இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள். யார் இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள்? நீங்களா? இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய மாணவர்களுடைய போராட்டத்தை தன்மையப்படுத்தி அபகரித்து திமுக ஆட்சிக்கு வந்தது. இது வேணா நிதர்சனம், இது வேணா உண்மை. ஆனா திமுக என்ன போராடியது? ஐயா கருணாநிதி எங்க போராடினார்? ஐயா மு க ஸ்டாலின் எங்க போராடினார்? அண்ணன் உதயநிதி எங்க போராடினார்? அதிகபட்சமாக இந்தி தெரியாது போடான்னு ஒரு டிஷர்ட் போட்டாரு. டிஷர்ட் போடுவதெல்லாம் இந்த நிலத்தில் மிகப்பெரிய போராட்டம் என்றால் இந்த மண்ணில் ஆக சிறந்த போராளிகள் ஆயிரம் பேர் இருக்காங்க உதயநிதிக்கு மேலேயே. அறிவார்ந்தவர்கள் சொல்லுங்க, சேகுவேரா படத்தை போட்டுக்கொண்டு ஒருவன் போயிட்டு டாஸ்மாக்ல உட்காந்து குடிச்சுக்கிட்டு யாரை பற்றியும் கவலைப்படலாம், அவன் ஆக சிறந்த சீர்திருத்தவாதி ஆயிடுவானா? அவன் சேகுவேரா போல ஆயிடுவானா?
எங்களுக்கு நோன்புக்கு காசு கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு எல்லா இஸ்லாமிய தலைவர்களும் எல்லா உலமாமார்களும் போய் சந்திச்சாங்க. ஜாகிர் ஹுசேன் என்கிற ஒரு முத்தவள்ளி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரே, போய் சந்தித்தீர்களா யாராவது? சமூகத்தின் முன்னால் நீங்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்க வேணாமா? சந்திச்சீங்களா? ஒரு வக்ஃபுடைய முத்தவள்ளி, நாளைக்கு நீங்களும் பதில் சொல்ல வேண்டும், நானும் பதில் சொல்ல வேண்டும். ஒரு வக்ஃபுடைய முத்தவள்ளி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு வக்ஃபு சொத்து அபகரிக்கப்பட்ட காரணத்திற்காக. யாராவது பேசணுமா? யாராவது கோவப்பட்டோமா? எந்த எங்க மிகப்பெரிய அளவுல ஆர்ப்பாட்டங்கள் எங்க? மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் எங்க? முதலமைச்சர் சொல்கிறார், சட்டமன்றத்தில் பேசுகிறார், இது இருவருக்கிடையேயான நில பிரச்சனையில முன்விரோதத்தின் காரணமாக நிகழ்த்தப்பட்டிருக்கு இந்த கொலைன்னு. அறிவார்ந்த பெருமக்களே, இது நில பிரச்சனையா வக்ஃபு பிரச்சனையா என்பதுதான் இப்ப முதல் பிரச்சனை. இது நில பிரச்சனையா? ரெண்டு பேருக்கு இருக்கிற ரெண்டு பேருக்கு இருக்கிற ஒரு லேண்ட்ல பிரச்சனைங்க அப்படின்னா அது வேற. ஆனா வக்ஃபு சொத்து என்பது வேற. அப்ப சட்டமன்றத்தில் வக்ஃபு பிரச்சனையை நில பிரச்சனை என்று இந்த சிக்கலை மட்டுப்படுத்துகிறார் பெருமரியாதைக்குரிய முதலமைச்சர். அதை அங்கிருக்கிற அத்தனை இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கீங்க. நாளைக்கு நீங்கள் எல்லாம் மறுமையில் பதில் சொல்ல வேணாமா? அல்லாஹ்விற்கு அஞ்சுகிறீர்கள் இல்லையா? நோன்பு நோக்கிறீங்க இல்லையா? ஐந்து நேரம் தொழுகிறீங்க இல்லையா? அப்ப நீங்கள் எல்லாம் நாளைக்கு பதில் சொல்ல வேணாமா? அறிவார்ந்தவர் மக்கள் சிந்திங்க. இங்க இந்த உலமாமார்கள் தயவு செய்து சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, பிஜேபி உள்ள வந்துரும், தயவு செய்து சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, பிஜேபி உள்ள வந்துரும்னு உப்புமா கதை, சேமியா கதை, என்னென்ன கதையெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லா கதையும் சொல்லி திமுகவிற்கே ஒட்டுமொத்த வாக்குகளையும் அள்ளி கொடுத்த உலமாமார்கள், இஸ்லாமிய பெருமக்கள், அறிவார்ந்த பெருமக்களே, நீங்கள் சொல்லுங்கள், ஜாகிர் ஹுசேன் அவருடைய படுகொலைக்கு நீங்கள் முதல்வரை சந்தித்தீர்களா? முதல்வரிடம் நீங்கள் ஒரு கடுமையான கண்டனத்தை சொன்னீங்களா? இதற்கு முன்பாக ஒரு இஸ்லாமிய சமூக ஆர்வலர் புதுக்கோட்டையிலே கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடினார், அவர் கொலை செய்யப்பட்டார். அப்பொழுது நீங்கள் பேசல, சரி பரவாயில்லை, ஆளுகிற திமுகவிற்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீர்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்றோம். அதற்கும் முன்பாக போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு இஸ்லாமிய ஆர்வலர் வாசிம் அக்ரம் என்கிற ஒரு இஸ்லாமிய சமூக ஆர்வலர் போராடினார், கொலை செய்யப்பட்டார். அப்பொழுதும் நீங்கள் போராடல. எந்த போதைப் பொருளை நினைத்து கூட போகா நினைத்து கூட பார்க்காதீர்கள், அதன் அருகில் கூட போகாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு போராடி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்பொழுதும் எந்த இஸ்லாமிய பெருமக்களும் கோபப்படல. ஆனால் அறிவார்ந்த பெருமக்களே, ஜாகிர் ஹுசேன் என்பவரை நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு வக்ஃபுடைய முத்தவல்லியாக இருக்கிறார். வக்ஃபு சொத்து என்பது இஸ்லாமிய பெருமக்களுக்கு தெரியும். வக்ஃபு சொத்து என்பது அது இறைவனுடைய சொத்து. வக்ஃபு சொத்துக்கு யாரும் ஓனர் கிடையாது. வக்ஃபு சொத்துடைய ஓனர் யாருன்னு கேட்டா இறைவன் தான் இருக்கும். அப்ப அந்த முத்தவல்லி என்ன செய்வாருன்னா அதை நிர்வகிப்பார். அதை நிர்வகிக்கிற பொறுப்பு அந்த அந்த முத்தவல்லிக்கு உண்டு. அப்படி ஒரு முத்தவல்லியாக இருந்தவர் தான் இந்த ஜாகிர் ஹுசேன்.
அப்படி ஒரு முத்தவல்லியாக இருப்பவர் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் இந்த வக்ஃபு சொத்திற்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்கிற உணர்வு உண்டு அந்த வக்ஃபு சொத்தை அபகரித்தவர்களுக்கு எதிராக போராடி இருக்கிறார். அதன் பிறகும் இந்த வக்ஃபு சிக்க-, இந்த வக்ஃபு சிக்கல்ல, இந்த வக்ஃபு பிரச்சனையில ஒரு முத்தவல்லி கொலை செய்யப்படுவார் என்கிற நிலை வந்த பிறகும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுடைய காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. என்ன தமிழ்நாட்டுடைய காவல்துறை, இந்த திருநெல்வேலி காவல்துறைக்கு அதில் சம்பந்தம் இருக்கும்னு சந்தேகம் இருக்கு. என்ன இவரை கொலை செய்ததாக காட்டப்படுகிற தௌஃபீக் என்கிற கிருஷ்ணமூர்த்தி, அந்த கிருஷ்ணமூர்த்தி என்கிற நபர் இஸ்லாமியராக மாறிட்டார். அவர் அதற்கு முன்பாக ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்திருக்கார். அவர் இந்த முத்தவல்லியின் மீது, ஜாகிர் ஹுசேன் மீது ஒரு வழக்கு பதிவு செய்தார். அறிவார்ந்தவர் மக்களே, தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு இஸ்லாமியர் ஒரு வேற்று மதத்திலிருந்து எந்த மதத்திற்கு இஸ்லாமியராக மாறினாலும் அவர் பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம்ல வந்துருவார். அவர் பேக்வேர்டு கிளாஸ்ல வந்துருவார், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்ல வந்துருவார். அவர் ஷெட்யூல் காஸ்ட்ல வர மாட்டார், அவர் ஷெட்யூல் ட்ரைப்ல வர மாட்டார், மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ்ல வர மாட்டார். அவர் பேக்வேர்டு கிளாஸ்ல வந்துருவார், பிசிஎம் என்ற கேட்டகரியில வந்துருவார். பிசிஎம் என்ற கேட்டகரியில வந்தவருக்கு மேல நீங்க எப்படி பி நீங்க எப்படி நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்க? பிசிஆர்ல எப்படி வழக்கு பதிவு செஞ்சீங்க? எப்படி பதிவு செய்ய முடியும்? தௌஃபீக் என்ற கிருஷ்ணமூர்த்தி என்று இருப்பவர் தௌஃபீகாக மாறிய பிறகு அவர் பிசியாக மாறிட்டார், பிசி முஸ்லீமாக மாறிட்டார். அவர் மீது நீங்கள் எப்படி வன்கொடுமை வழக்கு பதிவு செய்ய முடியும்? அப்படி வன்கொடுமை வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால் காவல்துறையுடைய அனுமதி இல்லாமல், காவல்துறையுடைய ஆதரவு இல்லாமல், காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடந்திருக்குமா? காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு அரசுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்திருக்குமா? இருந்திருக்குமா? ஒரு வக்ஃபு சொத்தை ஒரு ஆக்கிரமிக்கிறார். இங்கு மட்டுமில்ல, தமிழகம் முழுக்க இருக்கிற பல தர்காக்களில் வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படுது. இன்றைக்கு வக்ஃபு திருத்த வக்ஃபு திருத்த மசோதாக்கு எதிராக போராடுகிறார்கள். வக்ஃபு வாரிய திருத்த மசோதாக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், நாங்கள் நாடாளுமன்றத்தை அதிர வைக்கிறோம்னு பேசுறாங்க. அறிவார்ந்தவர் மக்களை, திருச்சியில் இருக்கிற தர்காவை ஆக்கிரமித்து வைத்திருப்பது திமுக அரசு தான். அதிராம்பட்டினத்துல தமிழ்நாட்டுடைய வக்ஃபு சொத்தை, அதாவது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வக்ஃபு சொத்தை திமுக அபகரிக்கிறது. இங்க மத்திய அரசு மட்டுமல்ல, ஒன்றிய அரசு மட்டுமல்ல, திமுக அரசு, அண்ணா திமுக அரசு இவர்களும் வக்ஃபு சொத்தை அபகரிக்கிறார்கள், இவர்களும் அபகரிக்கிறாங்க. இந்த கொலையில் கூட இந்த கொலையில் கூட மறைமுகமாக மறைமுகமாக வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவிற்கு திமுக ஆதரவு அளிச்சிருக்கு. அது எப்படிங்க ஆதரவு அளிச்சிருக்கும்னா, இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த மசோதா எதற்காக கொண்டு வரோம்னு சொல்றான்னா, இந்த வக்ஃபு சொத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் அதில் எங்களாக நேர எங்களால் நேரடியாக தலையிட முடியல, அரசாங்கம் முடிவு செய்ய முடியல, இஸ்லாமியர்கள் முடிவு செய்து கொள்கிறார்கள். இந்த சிக்கல் இரண்டு பேருக்கு இடையில, வக்ஃபு வக்ஃபுக்கு இடையில சிக்கல். இந்த சிக்கல்ல இப்படி கொலைகள் தொடர்ச்சியாக நடந்தால் இவன் என்ன சொல்லுவான்னா, பாருங்க நாங்க சொன்னோம்ல, அதனால இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று பிஜேபி சொல்லுமா சொல்லாதா? சொல்லுமா சொல்லாதா? இந்த வக்ஃபு பிரச்சனை அக்டோபர்ல இருந்து போயிட்டு இருக்கு. அந்த நிலையில் ஒரு முத்தவல்லி சொல்லுகிறார், எனக்கு கொலைக்கு என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு. அந்த நிலையில் இந்த திமுக அரசு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்க்கிற அரசு அந்த கொலையை தடுத்திருக்கணுமா இல்லையா? இப்பொழுது சொல்கிறார் பெருமரியாதைக்குரிய வக்ஃபு வாரிய தலைவர் ராமநாதபுரத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி சொல்கிறார், உங்களுக்கு வக்ஃபு வாரியம் துணை நிற்கும். அப்ப ஜனவரி மாசம் ஏன் வக்ஃபு வாரியம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? வக்ஃபு வாரியம் தூங்கி கொண்டிருந்ததா அல்லது திமுகவிற்கு சாமரம் வீசி கொண்டிருந்ததா? என்ன செய்து கொண்டிருந்தீங்க? ஒரு முத்தவல்லி இன்றைக்கு சொல்கிறீர்கள் நாங்கள் முத்தவல்லிகளை பாதுகாப்போம் என்று. அன்றைக்கு என்ன செஞ்சு கொண்டிருந்தீங்க? ஒரு உயிர் போன பிறகு நாங்கள் முத்தவல்லிகளை பாதுகாப்போம் என்று சொல்வதை எந்த விதத்துல ஏற்க முடியும்? எந்த விதத்துல ஏற்க முடியும்?